உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? உயிரெழுத்துக்கள் சொல்லுங்க பார்க்கலாம். ஆயுத எழுத்து எத்தனை? அதோட பேர் சொல்லுங்க. மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? மெய்யெழுத்துக்கள் சொல்லுங்க பார்க்கலாம். போர்டை பார்த்தே சொல்லுங்க. Very good. உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? Super. How many alphabet letters? Alphabet say. How many days of the week? Days of the week say. How many month of the year? Month of the year say. Very good. Which is our national animal? Which is our national bird? Which is our national tree? Which is our national flower? Which is our national fruit? Which animal king of the forest? Which is the biggest wild animal? Which animal king of the forest? சரி, ஓகே, சொல்லுங்க. Lion. Which animal have a long neck? Which animal have a long trunk? தும்பிக்கைக்கு தான் யாருக்கு இருக்கும்? இங்கிலீஷ்ல சொல்லுங்க. Very good. இங்கே வா, அங்கே போ. எப்படி இருக்கிற? நான் நல்லா இருக்கேன். உனக்கு என்ன வேணும்? எனக்கு ஒன்றும் வேணாம். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் தூங்கிட்டு இருக்கேன். நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். நான் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
நான் நடந்துக்கிட்டு இருக்கேன்.
I am walking.
நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
I am
I am talking.
I am talking.
நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
I am laughing.
நான் அழுதுகிட்டு இருக்கேன்.
I am crying.
நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
I am reading.
நான் எழுதிக்கிட்டு இருக்கேன்.
I am writing.
நான் உக்காந்துட்டு இருக்கேன்.
I am sitting.
நான் நின்றுக்கிட்டு இருக்கேன்.
I am standing.
Very good. We see with our we see with our we smell with our we smell with our we tongue with sorry we taste with our we taste with our we hear with our we work with our.
I I no no donkey donkey yeah
Very good. We walk with our we walk with our leg.
I leg leg
Very good. We talk with our
mouth mouth mouth.
we walk with our. Very good. Thirukkural சொல்லுங்க பார்க்கலாம்.
திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்போம் வானறிவர் நற்றார் தொழாதெனில். மலர்மிசை ஏகினார் வானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுவர் வேண்டாவர் வினாவரி சேர்ந்தார்க்கு யாதும் உரிமை இல. இருள் சேர் இறைவினையும் சேரா இறைவ பொருள் சேர் புகழ்புரிந்த நாட்டே. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்தற்கு நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. எப்பொருள் யார் யார் வாய் கேளினோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லியிகழ்வார்க்கே. பகுத்தொன்று பல்லுயிரே நூல்முதல் நூலும் தொகுத்தவற்றுள் உள்ளாம் தலை. அநாகதெனினான் முயற்சித்த மெய்வருத்த கூலி தரும். நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டால் உய்வில்லை செய்தன்றி கொன்ற பகற்றே.
அகழ்வாரை தாங்கும்
அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வாரைப் பொறுத்தல் தலை. நீரின்றி அமையாது
உலகெனின்.
உலகெனின் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு.
Very good. இப்போ தமிழ் ரைம் சொல்லுங்க. போன மாதம் என்ன சொல்லி கொடுத்தாங்க? தமிழ் ரைம் சொல்லி கொடுத்தோம். ஆ சொல்லுங்க.
கோடைக்கால வந்தது, கொலுசு வயிறு சுத்தலே, காலை செடி போதே, கால தூர போனே, மழை காலம் வந்தது, மழை நன்றாய் பெய்யது, கையில் குடை பிடித்து கடைக்கு நானும் போனேனே. குளிர்காலம் வந்தது, குளித்து வயிறு சுத்தது, ஆஹா! குளிர்காலம் வந்தது, குளிர்ந்து காற்று வீசியது, ஸ்வெட்டர் ஃபுல்லா போட்டு சுத்தாய் நானும் தூங்கினேனே.
Very good. போன டைம் சொல்லி கொடுத்த தங்கம், டீச்சர் எங்க டீச்சர் வந்தாங்க?
எங்க டீச்சர் வந்தாங்க, பாட்டு சொல்லி தந்தாங்க, ஆட்டம் பாட்டம் கலைகள் போடும் போது செய்தாங்க. தபால் காரர் வந்தாரே, தபால் ஒண்ணு தந்தாரே, நல்ல செய்தி சொன்னாரே, எங்க மாமா வந்தாரே, டாக்டர் மாமா வந்தாரே, தொட்டு தொட்டு பார்த்தாரே, மருந்து மாத்திரை கொடுத்தாரே, நல்லா சாப்பிட சொன்னாரே. விவசாயி மாமா வந்தாரே, வயிறு புண்ணா விட்டாரே, வயிறு வெளியே விரிச்சாரே, வெளிச்சம் நன்றாய்
அமைதியா இருங்க. All of you keep quiet. சொல்லுங்க.
வெளிச்சம் நன்றாய் தந்தது, வீடு வந்து தந்தது.
உனக்கு இருக்கு.
போலீஸ் மாமா வந்தாரே, கையை நிறைய சொன்னாரே, நல்ல செய்தி சொன்னாரே, நன்றாய் வாழ சொன்னாரே.
சரி, ஓகே. அந்த இந்த சொல்லு, ஐ Rain rain கோவாவே தெரியாமா?
Rain, rain.
சரி, அது வேணாம். கம்யூனிட்டி சில்ட்ரன் சொல்லுங்க சவுண்டா.
Children, come to me. I be teacher, A B C, A B C D E F G H I J K L M N O P, L M N O P Q R S T U V W X Y Z, X Y Z. Together say, if you don't know, for you play. Next Monday morning, come to school. I be teacher, A B C.
Very good. போன டைம் நம்ம என்ன இங்கிலீஷ் சொன்னோம்? I love boating சொல்லுங்க.
Row, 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 row the boat.
ஆ, சொல்லுங்க.
Row, row, row the boat. Gently down the stream, gently down the stream. Merrily, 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 merrily. I love boating. I love boating. I,
சொல்லுங்க.
I love
Say say my
say, say, say,
tailor save it for me.
Merrily, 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 merrily,
Very good. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.